கதை சொல்ல போறேன். பெ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வார் பெரியாழ்வார்னு ஒரு ஆழ்வார் இருந்தார். அவர் டெய்லியும் பெருமாளுக்கு சம் மாலை வந்து சமர்ப்பிச்சிருந்தார். ஒரு நாள் சமர்ப்பிக்கச்சே அவருக்கு ஒரு பெண் குழந்தை கட்சிடு. அந்த குழந்தை பேரு கோதாய் அப்படின்னு வச்சார். அந்த குழந்தைக்கு எப்பவுமே கண்ணன் மேலேயே ஆசை இருந்து. ஏன் தெரியுமா? அவ அப்பா வந்து பகாசுர வதம், வெண்ணெய் திருடி சாதது, கேசி வதம் எல்லாமே சொல்லுவார். ஒரு நாள் அவ அப்பா தெரிக்கா அப் ஒரு நாள் டெய்லி அப்பாவுக்கு தெரியாம மாலை போட்டுட்டு கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு பார்த்துட்டு அப்பாவுக்கு தெரியாம வச்சிடுவா. ஒரு வாட்டி ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா? போட்டுங்கச்சே பெரியாழ்வார் உள்ள நுழைஞ்சிட்டார். நான் அழகா இருக்கேனா, கண்ணன் வந்து என்னை கல்யாணம் பண்ணிப்பான்னா சொன்னாரா. அப்போ பெரியாழ்வார் என்ன கேட்டா தெரியுமா? கோதாய், என்ன காரியம் செய்து விட்டாய்? பெருமாளுக்கு வச்சிருந்த மாலையே நீ போட்டு கொண்டாரே, அவன் போட்டிருந்த மாலை தான் நான் போட்டு கொண்டேன். ஓ, மாலை இல்லையே, பரமனது மாலை பாழாகுமோ, திருமனது மாலை தீராகுமோ, கோதாய் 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 அப்படின்னு சொல்லி ஊண்டுட்டார். அதுக்கப்புறம் பெருமாள் வந்து கனவுல வந்து என்ன சொன்னார் தெரியுமா? விஷ்ணு சித்தா ஏந்திரு, அவள் யார் தெரியுமா? அவள் ஆண்டாள், அவள் சூடி கொடுத்த நாச்சியார். இனிமே அவ போட்டிருந்த மாதிரி தான் நீ எனக்கு சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டார். உடனே ஆண்டாள் கிட்ட சொன்னார் பெரியாழ்வார், கோதாய் நீ போட்டிருந்த மாதிரி தான் இனிமே பெருமாள், இனிமே ஆண்டாள் போட்டிருந்த மாதிரியே பெருமாள் போட்டிருந்தாளாம். ஒரு நாள் அவளுக்கு வயசாயிடுச்சு. பெரிய வயசுலாம் நினச்சிக்காதீங்க, சின்ன வயசு தான். இப்போ எனக்கு அஞ்சு வயசாயிடுச்சு. பெரியாழ்வார் வந்து ஆறு வயசுல கல்யாணம் பண்ணணும்னு நினச்சார். ஆனால் ஆனால் வந்து ஆனால் வந்து பிள்ளை தேடணுமே நினச்சேன். ஆஹா, நான் கண்ணனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் மனுஷால கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் பெருமாள் கண்ணன் எப்படி வந்து இவளை கல்யாணம் பண்ணிப்பான்னு நினச்சாலாம். அதுக்கப்புறம் பெருமாள் திரும்பி கனவுல வந்து என்ன சொன்னார் தெரியுமா? விஷ்ணு சித்தா, அவளை இனி வழக்கில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு ஆசின்னு வா, நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவர் ஆசின்னு வந்தார். அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? ஆசின்னு வந்ததுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்தில் காவேரி வரும் தெரியும்ல? அந்த காவேரியில சந்தியா வந்தெல்லாம் பண்ணிருந்து பஞ்சகஜெல்லாம் ஒத்திருந்து அதுக்கப்புறம் திருமணில எடுத்துட்டு பல்லக்கில் வந்து பார்த்தா ஆண்டாளை காணோம். ஸ்ரீரங்கத் கோவில் உள்ள போய் பார்த்தா பெருமாள் காலை பிச்சுட்டு உட்காரா, அப்படியே ஜொலிக்கிறா. அப்புறம் பெருமா பெரியாழ்வார்க்கு ஒரே சந்தோஷம், ஐயையோ பெருமாளே கல்யாணம் பண்ணிட்டாரேன்னு. இதுதான் ஆண்டாள் கல்யாணம். நான் தான் தப்பு சொல்லியிருந்தேன், நான் மன்னிச்சிருங்கோ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.